வாங்க செல்ல குட்டிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பாட்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். ஒரு நாய் எப்படி பேராசைப்பட்டு தன்னிடம் இருந்த உணவை தொலைச்சதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு நாய் இருந்தது. அதுக்கு அன்னைக்குன்னு பார்த்து ஒரு பெரிய எலும்பு துண்டு கிடைச்சது. அந்த நாய் ரொம்ப சந்தோஷமா, இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய விருந்து இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே ஓடிப்போச்சு.
ஆஹா, இன்னைக்கு இந்த எலும்ப யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல உட்கார்ந்து நிம்மதியா சாப்பிடணும்
அப்படின்னு சொல்லுச்சு அந்த நாய். ஒரு பாலத்தை கடக்கும்போது தற்செயலா கீழே இருக்கிற தண்ணீரை உத்து பார்த்தது. அங்கே அதுக்கு என்ன தெரிஞ்சது தெரியுமா? தண்ணீருக்குள்ள இன்னொரு நாய் நின்னுகிட்டு இருந்தது. அந்த நாய் வாயிலையும் ஒரு பெரிய எலும்பு துண்டு இருந்தது. ஆனா பாவம், அந்த நாய்க்கு தெரியல அது தன்னோட நிழல்தான்னு.
அட, அந்த நாய்க்கிட்டயும் ஒரு எலும்பு இருக்கே, அதையும் நாம பறிச்சுக்கிட்டா நமக்கு ரெண்டு எலும்பு கிடைக்குமே, செமையா சாப்பிடலாமே
என்று நினைத்து அந்த நாய் இன்னொரு எலும்புக்கும் ஆசைப்பட்டு தண்ணீர்க்குள்ள இருந்த நாய பார்த்து வேகமா குரைச்சது. அவ்வளவுதான், நாய் வாய திறந்த உடனே அது வச்சிருந்த எலும்பு டொபீர்னு தண்ணிக்குள்ள விழுந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. பேராசைப்பட்ட நாய் ஏமாந்து போய் நின்னுச்சு. பாத்தீங்களா குட்டிகளா, அந்த நாய் தன்னோட நிழல பார்த்துட்டு பேராசைப்பட்டதுனால கையில இருந்த உணவையும் இழந்துட்டு பட்டினியா நின்னுது. அதனாலதான் சொல்லுவாங்க, பேராசை பெரு நஷ்டம். நம்ம கிட்ட இருக்கிறது எதுவோ அத வச்சு நாம சந்தோஷப்படணும், சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி நிறைய கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட உங்களை வந்து பாக்குறேன். பாய் செல்ல குட்டிகளா.